Captain Vijayakanth நினைவு நாள் என்று அனுசரிக்கப்படுகிறது. ஒட்டுமொத்த தொண்டர்களும் ரசிகர்களும் சரி இன்று கேப்டன் விஜயகாந்த் நினைவிடத்துல மரியாதை செலுத்தி வருகிறார்கள். அதே போல அத்தனை தொண்டர்களுக்கும் மத்தியில அங்கு ஒரு அனைவரையுமே நெகிழ வைக்கக்கூடிய ஒரு செயல் நடைபெற்றிருக்கிறது. இந்த நினைவு தினத்தை ஒட்டி விஜயகாந்தின் நினைவிடம் மலர்களால அலங்கரிக்கப்பட்டிருக்கிறது. அவருடைய நினைவஞ்சலி நிகழ்வுல கலந்து கொள்ள மக்கள் கூட்டம் கூட்டமாக வந்து கொண்டிருக்கிறார்கள். அவருடைய நினைவு தினத்தை ஒட்டி பேரணிக்கு அனுமதி கேட்கப்பட்டு அதனை தமிழக காவல்துறை மறுத்துவிட்டார்கள். இருந்தாலுமே அந்த பேரணியானது அமைதியான முறையில் நடைபெற்று முடிந்திருக்கிறது. இந்த பேரணிக்கு அனைவருமே வர வேண்டும் அப்படின்னு சொல்லி அனைத்து கட்சியில் இருக்கக்கூடியவர்களுக்குமே அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கிறது. அதே போலதான் தமிழக வெற்றிக்கழக தலைவர் விஜய்க்குமே இந்த அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கிறது. இன்று திமுக சார்பாக அமைச்சர் சேகர் பாபு சென்று கேப்டன் விஜயகாந்த் நினைவிடத்துல மரியாதை செலுத்தி இருக்கிறார். அதே போல முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் கேப்டன் விஜயகாந்த் நினைவிடத்திற்கு சென்றிருக்கிறார். நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் சென்றிருக்கிறார். அதிமுக ஜெயக்குமார் சென்று கேப்டன் விஜயகாந்த் நினைவிடத்துல மரியாதை செலுத்தி இருக்கிறார். இந்த நிலையில தமிழக வெற்றி கழக தலைவர் விஜயும் சென்று மரியாதை செலுத்துவாரா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் எதிர்பார்ப்பும் இருந்தது. ஆனால் விஜய்க்கு பதிலாக தற்போது புஸ்ஸி ஆனந்த் சென்று கேப்டன் விஜயகாந்த் நினைவிடத்துல மரியாதை செலுத்தி இருக்கிறார். இதற்கு முன்பாக தற்போது அந்த அத்தனை தொண்டர்களுக்கு மத்தியில விஜயினுடைய போட்டோவும் விஜயகாந்தினுடைய போட்டோவும் ஒரே நேரத்துல தூக்கி காண்பிக்கப்பட்டிருக்கிறது. இது அங்கிருந்த அனைவரிடத்திலுமே ஒருவித நெகிழ்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. அங்கு வந்திருக்கக்கூடிய தொண்டர்கள் எவ்வளவு ஒற்றுமையாக விஜய் அந்த நினைவிடத்திற்கு வரல, இருந்தாலுமே விஜயனுடைய போட்டோவையும் விஜயகாந்தினுடைய போட்டோவையும் அந்த இடத்துல அனைவருக்கும் காட்டி இருப்பது ஒரு நெகிழ்வான தருணத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. மறைந்த தேமுதிக தலைவர் விஜயகாந்தின் முதலாம் ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு அக்கட்சி தொண்டர்கள் அவருடைய உருவம் பொறிக்கப்பட்ட டாலரோடு மாலை அணிந்து விரதம் இருந்து மொட்டை அடித்து அவருடைய நினைவிடத்துல அஞ்சலி செலுத்தி இருக்கிறார்கள். தமிழ் திரையுலகின் முன்னணி நடிகர், தமிழக அரசியலின் தவிர்க்க முடியாத தலைவர் என பல்வேறு முகங்களை கொண்டவர் கேப்டன் விஜயகாந்த். தமிழ்நாடு சட்டமன்றத்தின் பிரதான எதிர்க்கட்சி தலைவராகவும் இருந்தவர். இல்லை என்று வரும் ஏழை மக்களுக்கு இல்லை என்று சொல்லாமல் வாரி வழங்கியவர் தேமுதிக தலைவர் கேப்டன் விஜயகாந்த். உடல்நலக்குறைவால் பாதிக்கப்பட்டிருந்த விஜயகாந்த் கடந்த ஆண்டு டிசம்பர் இருபத்தி எட்டாம் தேதி உடல்நலக்குறைவால் காலமானார். அவருடைய உடல் சென்னை கோயம்பேட்டில் உள்ள கட்சி தலைமை அலுவலகத்தில் அடக்கம் செய்யப்பட்டது. அவருடைய நினைவிடத்தை கேப்டன் ஆலயம் என குறிப்பிட்டு வருகிறார்கள். விஜயகாந்த் மறைந்தது முதலே அவருடைய நினைவிடத்தில் நாள்தோறும் அன்னதானம் வழங்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில விஜயகாந்தின் முதலாம் ஆண்டு நினைவு தினம் இன்று கடைபிடிக்கப்படுகிறது.
அவருடைய நினைவு தினத்தை குரு பூஜையாக தேமுதிக அனுசரிக்கிறார்கள். இதில் பங்கேற்க முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உட்பட பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களுக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கிறது. தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய்க்கும் கூட அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கிறது. விஜயகாந்தின் முதலாம் ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு இன்று காலையிலேயே சென்னை கோயம்பேட்டிலிருந்து அவருடைய நினைவிடத்திற்கு தேமுதிக தொண்டர்கள் பேரணியாக சென்றிருக்கிறார்கள். பேரணிக்கு தமிழக அரசு அனுமதி மறுத்த நிலையிலும் கூட தடையை மீறியும் தேமுதிக கட்சியின் பொதுச் செயலாளர் விஜயகாந்த், எல் கே சுதீஷ், விஜயகாந்தின் மகன்கள் விஜய பிரபாகரன், சண்முக பாண்டியன் உள்ளிட்ட பலரும் விஜயகாந்த் நினைவிடத்திற்கு சென்று அஞ்சலி செலுத்தியிருக்கிறார்கள். விஜயகாந்த் நினைவிடத்தில் ஏராளமான பெண்களும் கட்சி தொண்டர்களும் திரையுலக ரசிகர்களும் அவருடைய நினைவிடத்தில் குவிந்து வருகிறார்கள். ஏராளமான பெண்களும் விஜயகாந்தின் நினைவிடத்தில் கதறி அழுது அஞ்சலி செலுத்தினார்கள். மறைந்த கேப்டன் விஜயகாந்த் தங்களின் குலசாமி எனவும் அவர் வாழ்ந்த தெய்வம் எனவும் கூறி பெண்களும் தொண்டர்களும் அஞ்சலி செலுத்தி வருகிறார்கள். மேலும் விஜயகாந்த் நினைவிடத்தில் அரசியல் பிரமுகர்களும் அஞ்சலி செலுத்தி இருக்கிறார்கள். முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம், நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் உள்ளிட்ட பலரும் விஜயகாந்த் நினைவிடத்தில் அஞ்சலி செலுத்தி இருக்கிறார்கள்.
அப்படியே அனுப்பிவிடுங்க, அனுப்பிவிடுங்க. பொதுமக்கள் அனைவரும் அமைப்பான முறையில் நிறுத்தணுங்க. தயவு செய்து காவல்துறை ஒத்துழைப்பு கொடுங்க. எல்லாம் ஒரு வருஷம் வராங்க. யாரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் முட்டிக்க வேண்டாம். அப்படியே அனுப்பிவிடுங்க, அனுப்பிவிடுங்க. பொதுமக்கள் அனைவரும் அமைப்பான முறையில் நிறுத்தணுங்க. தயவு செய்து காவல்துறை ஒத்துழைப்பு கொடுங்க. எல்லாம் ஒரு வருஷம் வராங்க. யாரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் முட்டிக்க வேண்டாம். அரசியல்.